நண்பர்களுக்கு வணக்கம். எங்கே பார்த்தாலும் விதை திருவிழாக்கள், கிழங்கு திருவிழாக்கள்னு களை கட்ட ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருமே இப்போ அவங்கவுங்க தோட்டத்திலேருந்து கிழங்கு ரகங்கள், மஞ்சள் ரகங்கள்லாம் அறுவடை ஆரம்பிச்சிருப்பீங்க. Air Potato அறுவடை, purpule rasavalli அறுவடை, லக்கடாங் மஞ்சள் அறுவடைன்னு சேனல் நண்பர்கள் சிலர் அவங்க அறுவடை ஃபோட்டோலாம் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலர் நவம்பர்லேருந்தே ஏர் பொட்டேட்டோலாம் அறுவடை பண்ணி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர்கிட்ட வந்து பொதுவாக வந்த ஒரு கேள்வி, Air Potato கசக்குமா, ருசியே இல்லை, கசக்குது, என்ன பிரச்சனை, Air Potato இப்படி தான் இருக்குமான்னு நிறைய கேள்விகள் வந்தது. பாரம்பரிய கிழங்கு பற்றி நிறைய பேசுகிறோம். கடந்த சில வருஷங்களாக தான் ஓரளவுக்கு வீட்டு தோட்ட நண்பர்களுக்கு பாரம்பரிய கிழங்கு பற்றி கொஞ்சம் அவேர்னஸ் வந்து நம்ம எல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். கிழங்கு ரகங்களை பொறுத்த வரைக்கும் அதை வளர்க்குறதுலேருந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் ஒரு சில புரிதல்கள் அவசியம். அதில் Air Potato வளர்ப்பு, அது ஏன் கசக்குது, எப்போ அறுவடை பண்ணணும்னு சில டிப்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் புரிதல், Air Potato சீசனுங்கிறது ஏப்ரலில் ஆரம்பித்து ஜனவரியில் பொங்கலை ஒட்டி அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏர் பொட்டேட்டோன்னு இல்லை, எல்லா பாரம்பரிய கிழங்கு ரகங்களுக்கும் இது பொருந்தும். Air Potato அறுவடையில் கொஞ்சம் பேர் பண்ணுற மிஸ்டேக் ரொம்ப சீக்கிரமாக அறுவடை பண்ணிடுறது. Air Potato நவம்பர்லேயே முழு வளர்ச்சி வந்து கொடியில் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக தெரியும். பொட்டேட்டோ பார்க்குறதுக்கு நல்லா முத்தி அறுவடைக்கு ரெடியான மாதிரி தான் தெரியும். நண்பர்கள் பொறுமை இல்லாமல் அறுவடை பண்ணி எனக்கு நவம்பர்லேருந்தே ஃபோட்டோலாம் அனுப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. நவம்பர்லேயே அறுவடை பண்ணுற Air Potato பார்க்குறதுக்கு தான் விளைஞ்ச மாதிரி தெரியும். ஆனால் அது அறுவடை பண்ணுற அளவுக்கு முத்தி இருக்காது. முத்துறதுக்கு முந்தையே அறுவடை பண்ணுற மாதிரி தான் இது. கிழங்க அந்த ஸ்டேஜில் அறுவடை பண்ணி சமைச்சு பார்த்தா கசப்பு இருக்கும். கிழங்கு நல்லா தான் முத்தி இருக்குது, ஆனால் கசக்குதே, இதோட ருசியே இப்படி தான் இருக்குமான்னு ஒரு கேள்வி வரும். Air Potato நல்லா முழு வளர்ச்சி வந்து அப்புறம் அப்படியே ஒரு 2 மாதம் கொடியிலே விட்டுறணும். அது அப்படியே முத்தி கொடி தானாக காய ஆரம்பிக்கும். இது ஜனவரியில் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் ஏர் பொட்டேட்டோவை அறுவடை பண்ணணும். பொறுமை இல்லாமல் சீக்கிரமே அறுவடை பண்ணிடக்கூடாது. நம்ம கனவு தோட்டத்தில் இந்த தடவை கொஞ்சம் ஏர் பொட்டேட்டோவை சரியான பருவத்தில் அறுவடை பண்ணி மறுபடி சமைச்சு சாப்பிட்டே காட்டிடலான்னு தான் அந்த அறுவடை பண்ணுறேன். இந்த ஏர் பொட்டேட்டோவை பார்த்தாலே தெரியும் கொடியெல்லாம் காஞ்சிருக்குது. இன்னும் சில வாரங்கள் விட்டால் Air Potato தானாகவே கீழே விழுந்துடும். இந்த ஸ்டேஜில் தான் அறுவடை பண்ணணும். இதில் கொஞ்சம் எடுத்து சிப்ஸ் போடலாம், கொஞ்சத்தை உருளைக்கிழங்கு மசாலா பண்ணலாம். கிழங்கு நல்லா முத்தி இருந்தால் சில சமயம் தோல் தானாகவே இப்படி வந்துடும். இல்லைனா நம்ம பீலர் வச்சு மேல் தோலை சீவி எடுத்துக்கிடலாம். Air Potato சீவினதுக்கப்புறம் கொஞ்சம் வழுவழுப்பாக தெரியும். ஆனால் பொரிச்சு எடுத்தால் கிறிஸ்பியாக மாறிடும். சாதா உருளைக்கிழங்கும் கொஞ்சம் வழுவழுப்பாக தான் இருக்கும், பெருசாக வித்தியாசம் இருக்காது. ஸ்லைஸ் பண்ண ஏர் பொட்டேட்டோவை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் கரகர மொறு மொறு Air Potato chips ready.
சாதா உருளைக்கிழங்கு சிப்ஸை விட இதோட ருசி, ஃப்ளேவர் இன்னுமே அருமையாக இருக்கும். லேசாக வத்தல் பொடி தூவி கலந்து எடுத்தால் அருமையான சிப்ஸ் ரெடி. சரி, சாப்பிட்டு பார்க்கலாமா?
இப்போ Air Potato சிப்ஸ் ரெடியாக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த சிப்ஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதாரண உருளைக்கிழங்கு சிப்ஸை விட இதில் ஒரு தனி ருசியும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நல்ல ஒரு விளைச்சல் விளைய விட்டு அதுக்கப்புறம் அறுவடை பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் இதை பயன்படுத்த ஆரம்பிங்க.
உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு கொஞ்சம் ஏர் பொட்டேட்டோவை கட் பண்ணி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிடலாம். வெந்த ஏர் பொட்டேட்டோவை தோல் நீக்கி மசிச்சு எடுத்துக்கிடலாம். ஏர் பொட்டேட்டோவும் சாதா உருளைக்கிழங்கு மாதிரி அவ்வளோ சாஃப்டாக ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். அப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கி ஏர் பொட்டேட்டோவை போட்டு கொஞ்சம் சில்லி பவுடர், மஞ்சள் பொடியெலாம் சேர்த்து கிண்டி எடுத்தால் அருமையான Air Potato மசாலா ரெடி. பூரி கிழங்கு மசாலா தான் இது. அதே ருசி அப்படியே இருக்கும். எந்த வித கசப்போ வேறு ருசியோ இருக்காது. எங்கள் வீட்டில் ரெகுலராக சப்பாத்தி பூரிக்கு தொட்டுக்க இந்த Air Potato மசாலா பண்ணுவாங்க. இதையும் ஒரு சப்பாத்தியை தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
இப்போ ஏர் பொட்டேட்டோவில் செஞ்ச உருளைக்கிழங்கு மசாலா ரெடியாக இருக்குது. சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது சாதா உருளைக்கிழங்குல செய்கிற மசாலா மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும், எந்த வித்தியாசமும் இருக்காது. சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே மசாலாவை செஞ்சுக்கிடலாம். செஞ்சு பாருங்கள்.
Air Potato வளர்க்குறதுல இன்னொரு முக்கியமான டிப்ஸ், கொடியை ரொம்பவே செழிப்பாக எந்த சத்து குறைவும் இல்லாமல் கொண்டு வரணும். இது காய்கறி செடிகள் வளர்க்குற மாதிரி இல்லை. மாடியில் க்ரோ பேக்கில் வளர்க்கும்போது சில சமயம் சரியான ஒரு வளர்ச்சியில் கொடி வராமல் சீக்கிரமே காஞ்சி போயிடும். ஏர் பொட்டேட்டோலாம் ஓரளவுக்கு சைஸ் வந்திருக்கும். ஆனால் ஒரு நவம்பர்லேயே இலெல்லாம் வாடி போய் கொடி காஞ்சி போயிடும். அப்போ அந்த ஏர் பொட்டேட்டோவை அறுவடை பண்ணி சமைச்சு பார்த்தா கசப்பு இருக்கும். கொடி சீக்கிரமே காஞ்சி போகிறதுக்கான காரணம் சத்து குறைவாக இருக்கும், இல்லை அதிகமாக தண்ணி விடுறதா இருக்கும். மாடியில் கிழங்கு ரகங்களை ஆரம்பிக்க போகிறீங்கன்னா நிறைய மக்கிய சாணம் கொடுங்க. நல்ல செறிவான செம்மண் வச்சு மண்கலவை ரெடி பண்ணுங்க. இல்லைனா பாதி வளர்ச்சியிலே கொடி திணற ஆரம்பிக்கும். எல்லா கிழங்கு ரகங்களுக்குமே இது பொருந்தும். இந்த புரிதலை எடுத்து கிழங்கு ரகங்களை ஆரம்பிங்க. இந்த சமையல் வீடியோ ஏற்கனவே கொடுத்தது தான். இருந்தாலும் கிழங்கு ரகங்கள் ருசி பற்றி நிறைய கேள்விகள் எனக்கு நண்பர்கள் அனுப்புகிறாங்க. பாரம்பரிய கிழங்கு ரகங்களோட ருசி இப்படி தான் இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் நிறைய பேர் மனசில் வந்துடுது. கிழங்கு திருவிழாக்களில் நிறைய கிழங்கு ரகங்கள் வாங்கி ஆரம்பிக்கிறோம். ஆனால் அறுவடை பண்ணும்போது சிலருக்கு திருப்தி இல்லாமல் போயிடுது. சரி, மறுபடியும் ஒரு தடவை தெளிவாக சொல்லிடலாம் தான் இந்த வீடியோ. டிசம்பர்லேயே Air Potato விதைக்கிழங்கெல்லாம் விற்பனைக்கு வந்துடுது. நாமளும் ஒரு ஆர்வத்தில் அப்போவே வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறோம். கிழங்கு ரகங்களோ மஞ்சள் ரகங்களோ மார்ச் ஏப்ரல் தாங்க ஆரம்பிக்கிற சீசன். அப்போ வச்சு விட்டால் தான் நமக்கு ஜனவரி பிப்ரவரியில் அறுவடைக்கு வரும். இதுதான் கிழங்கு மஞ்சள் எல்லாத்துக்குமான சீசன். அவசரப்பட்டு நவம்பர்லேயே Air Potato வாங்கி முளைக்க வைக்க முயற்சி பண்ண வேணாம். முளைக்க வச்சு மாதக்கணக்கு ஆனாலும் அது பொறுமையாக மார்ச் ஏப்ரலில் தான் முளைக்கும். அதனால் கிழங்கு ரகங்களை கொஞ்சம் பொறுமையாகவே ஆரம்பிங்க. வீடியோ முடிக்கிறதுக்கு முந்தி ஏற்கனவே அறிவித்தது தான், நம்ம கோவை கிழங்கு திருவிழா 2026 பிரம்மாண்டமாக இந்த தடவை நடத்த இருக்கிறோம். மார்ச் 1ஆம் தேதி நம்ம கோயம்புத்தூரில் காளப்பட்டி பிரான்ச் நற்றிணையங்காடியில் நடக்க இருக்குது. இந்த தடவை எந்தவித தட்டுப்பாடும் இல்லாமல் வர்ற எல்லாருக்குமே கிழங்கு ரகங்கள் மஞ்சள் ரகங்கள் கிடைக்கிற மாதிரி செய்கிறோம். போன தடவை மாதிரி டோக்கன் சிஸ்டம் இல்லாமல் வர நண்பர்கள் பொறுமையாக பார்த்து எல்லா கிழங்கு மஞ்சள் ரகங்களும் வாங்கிட்டு போகிற அளவுக்கு அதிகமாகவே இந்த தடவை கிடைக்கும். முழு நேரமாக முத முதலாக நடத்துகிறோம். காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நடக்க இருக்குது. Air potato, purple rasavalli, purple சக்கரவள்ளி கிழங்கு, ஆரஞ்சு சக்கரவள்ளி கிழங்கு, நீட்ட கோவக்காய் நாற்றுன்னு எல்லாமே கிடைக்கும். Air Potato சிப்ஸ் மாதிரி பாரம்பரிய கிழங்குகளில் செஞ்ச பண்டங்கள் ருசிக்க கிடைக்கும். நண்பர்கள் சந்திப்பு, தோட்டம் பற்றி கலந்துரையாடல்னு தோட்டம் பற்றி நிறையா பேசலாம். சேனல் நண்பர்கள் கண்டிப்பாக வாங்க.
கோவை கிழங்கு திருவிழாவுக்கு வர நண்பர்கள் முடிஞ்சால் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ள கூகுள் ஃபார்மில் உங்கள் விவரங்களை கொடுத்து பதிவு செஞ்சுக்கோங்க. சேனல் கம்யூனிட்டிலையும் இதை பற்றி சொல்லியிருந்தேன். கண்காட்சிக்கு வர்றதுக்கு கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணுன்னு கிடையாது, எல்லாருமே வரலாம். இது கண்காட்சிக்கு வர்ற நம்ம சேனல் நண்பர்களை வச்சு ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்க மட்டும்தான். இந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமாக இந்த கிழங்கு திருவிழா பற்றி நிறைய பேசலாம், உங்களோட பரிந்துரைகளையும் வாங்கிடலான்னு தான் இதை உருவாக்குறோம். நண்பர்கள் உங்களை எல்லாரையும் சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். உங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. மார்ச் 1 ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர் நற்றிணை இயற்கை அங்காடி காளப்பட்டி பிரான்ச். அவ்வளோதாங்க. கிழங்கு அறுவடை சீசன், கிழங்கு திருவிழான்னு நிறைய போகிறதுனால ஏர்போர்ட்டோட பற்றி ஒரு வீடியோ கொடுக்கலான்னு தான் இதை கொடுத்துருக்கேன். கிழங்கு ரகங்களை ஆரம்பிக்க ஒரு புரிதல் கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.